மறுபடியுமாக தமிழ்நாட்டில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகரிக்க போதுங்க. கடந்த இரண்டு நாட்களாக கடலோர மாவட்டத்தில் மீண்டும் மழை குறைந்த நிலையில மறுபடியும் பல்வேறு மாவட்டங்களில் கணிசமாக மிதமானது முதல் கனமழையானது நாளை மற்றும் நாளை மறுநாளில் அதிகரிக்க போது. இன்றைக்கு உள் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையானது பதிவாகும். எந்தெந்த மாவட்டங்களில் இந்த மிதமான மழை மற்றும் கனமழை எங்கெங்கெல்லாம் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். தயவு செய்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கேட்டு போகிறதுனால எந்த பயனும் கிடையாது. முழுமையாக வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. முதலாவதாக இன்று இரவு நேரங்களில் உள் மாவட்டத்தில் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையாக தொடங்கி நாளை மற்றும் நாளை மறுநாள் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாகும். இப்போவே நிறைய மேகக்கூட்டங்கள் நம்மளால் பார்க்க முடியுது. நிறைய இடங்கள்ல வர தொடங்கியிருக்கு. நாளை மற்றும் நாளை மறுநாளில் மழை இருக்கு. மிதமான மழையாக சில இடங்களிலும் சில இடங்களில் கனமழையாகவும் பகுதியாக விட்டு விட்டு பதிவாகும். பல மணி நேரம் நமக்கு கனமழை இல்லை அப்படின்னாலுமே கூட ஒரு பதினைந்து நிமிடத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் விட்டு விட்டு அவ்வப்போது இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் எதிர்பார்க்கலாம். நாளை மற்றும் நாளை மறுநாள் தினங்களில் கடலோர மாவட்டங்களில் பரவலாக நமக்கு சில இடங்களில் மழையும் பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அடுத்து வரும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு இப்போ சொன்ன மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் பரவலாக மழை பொழிவை எதிர்பாருங்க. விட்டு விட்டு அவ்வப்போது இருக்கும். அதைத் தொடர்ந்து உள் மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற இடங்களிலும் கணிசமாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிக்க தாங்க போகுது. ஏன்னா இப்போ கடந்த சில நாட்களாக உள் மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை பெய்து வருகிறது. இன்னும் எங்கெங்கெல்லாம் சற்று மழை குறைஞ்சிருக்கோ மறுபடியும் அடுத்து வரக்கூடிய இந்த வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகள்ல பரவலாக நமக்கு மிதமான மழையானது உறுதியாக பதிவாகிறோம். கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் இரண்டு இடங்களுமே நல்ல ஒரு தீவிர மழை பொழிவை நம்ம பார்க்க போறோம். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் அவ்வப்போது விட்டு விட்டு லேசானது முதல் மிதமான மழையும், சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். லேசானது முதல் மிதமான மழை சில சமயங்களில் அடுத்து வரக்கூடிய இரு நாட்களுக்கு எதிர்பார்க்கலாம். அப்போ நமக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகியிருக்கு. இதனால தமிழ்நாட்டிற்கு அதிக கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா வங்கக்கடல் பகுதிகளில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக எந்த மாநிலங்கள் அதிக மழை கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக வடக்கு ஆந்திர பகுதிகள், விசாகப்பட்டினம், சீகாகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து வட மாநிலங்களிலும் பல்வேறு பகுதிகளில் மிக கடுமையான மழை பொழிவு இருக்கும். தெலுங்கானா மாநிலங்களில் வெள்ளப்பெருக்கு உறுதியாகி இருக்கு. நிச்சயமாக தெலுங்கானா, வடக்கு ஆந்திரா போன்ற இடங்கள், ஒரிசா மாநிலங்கள், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகாவினுடைய கடலோர பகுதிகள்லாம் மிக மிக கடுமையான மழை வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. அதனால இங்கெல்லாம் நமக்கு வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் நமக்கு தமிழ்நாட்டிற்கு மட்டும் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே மிஞ்சும். அதனால தெளிவாக நம்ம வந்து சொல்லியாச்சு எங்கெங்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருக்கும், எங்கெங்கெல்லாம் நமக்கு லேசானது முதல் மிதமான மழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தமிழ்நாட்டில் ஒரு மிக கனமழை, அதி கனமழையெல்லாம் எதிர்பார்க்க முடியாதா? அந்த அளவிற்கு மழை தீவிரம் தமிழ்நாட்டில் இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. அது எந்த பகுதிகள் அப்படிங்கிறதையும் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியும் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி மட்டும்தான் அதிக அளவில் மழை கிடைக்கும். இப்போ அடுத்தபடியாக தேனி மாவட்டம் இந்த போடி நாயக்கனூர் பகுதிகளில் கனமழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து வரும் நாட்களில் கனமழை அதிகரிக்கும். போடி நாயக்கனூர், பெரியகுளம், கம்பம் போன்ற பகுதிகளில் மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகளிலும் கனமழை வெளுத்து வாங்கும். குறிப்பாக அணை பகுதிகளில் அதிக அளவில் நீங்கள் மழை எதிர்பார்க்கலாம். இப்போ கன்னியாகுமரியில பல அணைகள் நிரம்ப ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, பல இடங்களிலும் மழை பொழிவும் விட்டு விட்டு நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகளில். தொடர்ச்சியாக தென்காசி மாவட்டங்களிலும் இடைவெளி விட்டு கனமழையானது வெளுத்து வாங்கும். தென்காசி, கன்னியாகுமரி, தேனி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல தொடர் கனமழை நம்ம எதிர்பார்க்கலாம். இடைவெளி விட்டு மழை பதிவாகும். இப்ப நீலகிரி மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்பி இருக்கு. ஏன்னா இப்ப கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழை வந்து பல இடங்கள்ல தரைப்பாலங்கள்லாம் மூழ்கிற அளவுக்கு, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நீலகிரி மாவட்டத்துல மழை பெய்திருக்கு. இப்போ கொஞ்சம் மழை சற்று ஓய்வு கொடுத்ததுனால சில இடங்கள்ல இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்பி வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த மழை இதோட முடிஞ்சிருமா அப்படின்னா கண்டிப்பா அது கிடையாது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மறுபடியும் ஒரு மழை பொழிவு நீலகிரி மாவட்டங்கள்ல கடுமையாக வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாதங்கள் வரைக்கும் நீடிப்பதன் காரணமாக தொடர்ச்சியாக அதிக அளவில் நமக்கு மழையானது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் அதிகபட்ச மழை பொழிவாக மேற்கு தொடர்ச்சியில தான் பதிவாகி இருக்கிறது. மற்ற மாவட்டங்கள்லாம் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமா இருந்தாலும் நாளை மற்றும் நாளை நாளை மறுநாள் தினங்கள் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகள்ல லேசானது முதல் மிதமான மழை ஏற்கனவே சொன்னது போல கடலோர உள் மாவட்டங்கள்ல பதிவாகும். மேற்கு தொடர்ச்சியில கனமழையாக இருக்கும் நண்பர்களே. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டெல்டா மாவட்டங்கள். ஏன்னா பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் இரண்டு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. ஒன்று, மழை பெய்யுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தீங்க. இன்னொன்று, காவிரியில நீர் வரத்து வந்து எப்படி இருக்கும் அப்படின்னும் கேட்டிருந்தீங்க.
முதல்ல மழை வாய்ப்பை பார்த்துடலாம். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். எதிர்பார்க்க மிக கனமழை மற்றும் அதி கனமழையெல்லாம் பெய்யாது, அந்த அளவுக்குலாம் எதிர்பார்க்காதீங்க. சாரல் மழை இல்லை ஒரு லேசான மழை, ஒரு மிதமான மழை மட்டும்தான். அடுத்து வரக்கூடிய இரு நாட்களுக்கு பகுதியாக மழை பெய்யும். ரொம்ப கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு கிடையாது, அதை நம்ம தெளிவாக சொல்லியாச்சு. அதே போல் மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு வந்து அதிகரிக்கும். ஏன்னா காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்யக்கூடிய அதி கனமழையின் காரணமாக பல அணைகள் கர்நாடகாவில் வந்து நிரம்பி கொண்டிருக்கு. கபினி அணை, கிருஷ்ணசாகர் போன்ற பல்வேறு அணைகள் கர்நாடகாவில் நிரம்பி கொண்டு இருக்கு. இப்போ அணைக்கு வரக்கூடிய மொத்த தண்ணீரும் வெளியேற்றுகிறத நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக கபினி அணையெல்லாம் நிரம்பியாச்சு. நிரம்பி அணைக்கு வரக்கூடிய அப்படியே மொத்த தண்ணீரும் வெளியே வந்து திறந்து விட்டுட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் நமக்கு மழை முடியலை, இனிமேதான் நமக்கு ஆட்டமே ஆரம்பிக்க போகுது கர்நாடகா பகுதிகளில். அப்படி இருக்கும்போது நமக்கு நிச்சயமாக ஐம்பதாயிரத்துக்கு மேல கனஅடி நீர் வந்து இப்போ அடுத்து வரும் நாட்களில் திறக்கப்படும். அதுக்கப்புறமா இன்னும் நாள் போக போக இந்த ஜூலை இறுதியில மேலும் நமக்கு நீர் திறப்பு வந்து கர்நாடகா பக்கத்திலிருந்து அதிகமாக நமக்கு நீரின் அளவு மேட்டூருக்கு வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அப்போ இந்த அளவிற்கு நமக்கு மழை பொழிவும் வரக்கூடிய ஜூலை இறுதி மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் செப்டம்பர் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை ரொம்ப தீவிரமாக இருக்க போகுதுங்கிறதுனால கவலைப்பட தேவையில்லை. இதுதான் நம்ம டெல்டா மாவட்டத்தினுடைய வானிலை அறிக்கை. அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்ன ப்ரோ மதுரை பக்கம்லாம் மழை வருமா வராதா, என்ன எங்கள் ஊர் பக்கம்லாம் ஒன்றும் சரியாக மழை வர மாதிரி தெரியலையேன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஏன்னா தென் மாவட்டங்களில் இந்த இடங்கள் பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் நமக்கு மழை கிடைக்க போறதில்லை. மிதமான மழை பொழிவு தான் அடுத்து வரக்கூடிய இரு நாட்களுக்கும் பார்க்க போகிறோம். வானம் புறம் பெ பெரும்பாலான பகுதிகள், குறிப்பாக நமக்கு வந்து தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பகுதிகளும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். ஒரு ஐந்து சதவீதம் மட்டும் இன்றைக்கு மழை கிடைக்கும். நாளைய தினங்களில் எழுபது சதவீதம் முதல் எண்பது சதவீதம் வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமும், சில இடங்களில் பரவலாக அந்த லேசானது முதல் மிதமான மழை மட்டும் சாரல் மழையாக எதிர்பாருங்க. மற்றபடி நமக்கு நீலகிரியில பெய்கிற அதே மழை வந்து மதுரையிலையும் சிவகங்கையிலையும் ராமநாதபுரத்துலையும் பெய்யுமானா கண்டிப்பாக அது பெய்யாது. ஏன்னா அது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், மலை பகுதிகளில் மட்டும்தான் நம்ம கனமழை வந்து சொல்லியிருக்கிறோம். அதே மழை அப்படியே ராமநாதபுரத்தில் வருமானா கண்டிப்பாக அது இருக்காது. ராமநாதபுரம் பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம் ஃபுல்லாக நம்ம, அதாவது அந்த ராமநாதபுரத்தினுடைய கடலோர பகுதிகள், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் முழுவதும் லேசானது முதல் மிதமான மழை வரை அடுத்து வரக்கூடிய இரு நாட்களுக்கும் எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா மாவட்டத்தினுடைய வானிலை அறிக்கையும் ஒவ்வொரு நாளும் சொல்லப்பட்டு வருகிறது.